இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வேடிக்கையான சுபாவம், துன்பங்களை எவ்வளோ வந்தாலும் அதை ஏற்கிற மனப்பக்குவம் உள்ள ஒரு ராசி இந்த மீன ராசி. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை போராடிக்கலாம், ஜெயிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான திங்கிங் உள்ளவங்க நம்மளுடைய மீன ராசி என்பர்கள். இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். நீர் ராசி என்பதனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ஏற்கக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவங்க. என்னால் இதை செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னு எப்பவுமே இந்த மீனராசி என்பர்கள் சொல்ல மாட்டாங்க. நான் செய்யறேன், நான் பண்ணுறேன், நான் சாதிக்கிறேன், நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவான திங்கிங் உள்ளவங்க இந்த மீனராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும், உங்களுடைய தசாபத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது இரண்டுல சுக்கிரன், நான்குல புதன் குரு, புதன் ஆட்சி, ஆறுல செவ்வாய் இருப்பது நல்ல அமைப்பு இந்த மீனராசி அன்பர்களுக்கு. வருகின்ற பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வு டக்கு டக்குன்னு அடுத்த விஷயத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பக்தி கொஞ்சம் அதிகமாகும் வருகின்ற வாரத்தில். ஏதாவது கோயில் குளம் அப்படின்னு எங்கேயாவது போகலாம் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா இந்த கோயில் குளம் போகிறதுக்கு அப்படின்னு யோசிப்பீங்க. வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோயில் குளத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பு இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். இரண்டாம் இடத்துல சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனை, சிக்கல் இது எல்லாமே படிப்படியாக வருகின்ற வாரத்தில் குறையும். கொடுத்த கடனை கூட இந்த காலகட்டத்தில் கரெக்டான டைமில் வசூல் செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் இந்த மீனராசி அன்பர்கள் வள வர வலம் வர போகிறீங்க. தர வேண்டிய கடன் இருந்தால் கூட அதில் ஒரு பகுதியாவது இந்த காலகட்டத்தில் அந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட அந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். தொழிலில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் குரு ஜீவஸ்தானத்தில் பார்ப்பதனால பெரிய பாதிப்பு எதுவும் தராது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி ராசி அதிபதி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா பின்னாடி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சில விஷயங்கள் இந்த மீனராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தூங்கலாம் அப்படின்னு நினச்சா கூட அந்த நினைத்த நேரத்தில் கரெக்டாக தூங்க முடியாது. ஏதோ ஒரு கா காரணத்தினால இந்த தூக்கம் வராத போகும். ஏன்னா நம்ம தூங்கலாம் தூங்கலாம்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த ஏதோ ஒரு விதமான பிரச்சனை, ஏதோ ஒரு விதமான இன்னல் உங்களுடைய மனதை பாடாப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதனால் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படும். காரணம் பன்னிரெண்டில் ராகு சனி இணைந்திருக்கிறாங்க. இதனால் சில தவறுகள், தவறான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் மனதில் தோன்றும். தேவையில்லாத குழப்பங்கள் வரும். அதனால் உங்களுடைய நிம்மதி இந்த காலகட்டத்தில் குறையும். அதனால் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தெளிவான சிந்தனையில் உங்களால் இருக்க முடியாது. இது கரெக்டாக தப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களால் யோசிக்கவே முடியாது. இந்த மாதிரி மனநிலையில் இருக்கும்போது உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கிட்டயோ அல்லது ரொம்ப பிடித்த உறவுங்கிட்டயோ கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. இல்லை அப்படின்னா ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. சுபகாரியங்கள் திடீர்னு நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது வந்து உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலத்தையும் ஏற்படுத்தும். கவனக்குறைவாக கொஞ்சம் செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப பலமாக இருக்கிறார். அதே நேரத்தில் பெரியவங்களுடைய ஆசையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் வரும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத இந்த மீனராசி என்பர்கள் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். நிறைய கடனால் கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு மகிழ்வான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் கூட ஒரு ஈடுபாடு இல்லாமல் இது நாள் வரையிலும் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஈடுபாட்டோடு ஒவ்வொரு தொழிலையும் செய்வீங்க. அதனால் இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். சூரியனை கண்ட பனி போல் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும் போது நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ரொம்ப சாதகமாக இருக்க போகுது. ஒரு சிலருக்கு வருமானமின்மை போன்ற பிரச்சனைகள் இருக்கும், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வருமானத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த தடைகளை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும். ஒரு சில இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களால் இந்த காலகட்டத்தில் சரி செய்ய முடியும். உங்களுடைய சிந்தனை ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் பணம் பணம் பணத்துக்கு பின்னாடி ஓடுறதை விட்டுட்டு வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற பிரச்சனையும் சரி, வேலை செய்கிற இடத்துல இருக்கிற பிரச்சனையும் சரி உங்களால் சரி பண்ண முடியும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டணும். நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றி நி நிறைந்த நாட்களாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. தனவரவு தாராளமாக இருக்குது. குடும்ப உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். உறவுகள், நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பழைய உறவுகளால் வர வேண்டிய பணம் கூட இந்த காலகட்டத்தில் வரும். நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் கூட சொந்த வீடு கட்டி குடியேறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கடினமாக கொஞ்சம் உழைப்பை போடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வருகின்ற நாட்களில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்கள், நவீன உபகரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. விவசாயிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்கு. உங்களுடைய மனைவி வெளி உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரி வருகின்ற நாட்களில் அமையும். ஒரு லாபகரமான அமைப்பு வருகின்ற நாட்களில் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய குடும்பத்திலையும் கூட மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு மங்கள காரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது.
அன்பு மிக்கவர்களால் ஆனந்தம் பெறுகிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அரசு வகையில் கூட எதிர்பார்த்த அந்த ஆதாயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய முன்னோர்களால் ஏதாவது ஒரு நல்ல விஷயம், உங்களுடைய பெரிய வீட்டில் இருக்கிற பெரியவங்களால் இது நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்கள் படிப்பில் தேர்ச்சி வர்றதுக்கு கொஞ்சம் கடினமாக எஃபெக்ட் போடுங்க. உங்களுடைய அறிவு சுடரொளி இந்த காலகட்டத்தில் வீசும். கொஞ்சம் கடினமாக உழைப்பு போடுங்க. டக்குன்னு வந்து உங்களால் புரிந்து படிக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் அதிக எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். Thank you.